Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக கதைகளில் ஸ்ரீ கிருஷ்ண சரிதத்தின் நேற்றைய தொடர்ச்சியை காணலாம். கிருஷ்ணர் யானையை ஒதுக்கி நிறுத்தும்படி பாகனிடம் சொல்லவே அவன் கண்டுகொள்ளவில்லை. பாகனின் நோக்கம் கிருஷ்ணருக்கும் புரிந்துவிட்டது என்றாலும் முறையாக அவனிடம் சொல்லி பார்த்தார். அவன் முடியாது என வம்பு செய்யவே கோபமடைந்த கிருஷ்ணர் யானையை மிக லாவகமாக தாண்டி செல்ல அவர்களை பிடிக்கும்படி யானையை பாகன் ஏவினான். யானை தும்பிக்கையை அவர்களை நோக்கி நீட்ட கிருஷ்ணர் யானையை ஓங்கி குத்தினார். அவரது பலம் தாங்காத யானை சுருண்டது. அதன் வாளை பிடித்து தரத்தரவென இழுத்தார். பாகன் நிலை தடுமாறி கீழே விழுந்தான். யானை பிளறி துடித்தது, உயிர் விட்டது. பாகனையும் ஒரே அடியில் வீழ்த்திய மாய கிருஷ்ணர் வெற்றி வீரராக மல்யுத்த களத்துக்குள் நுழைந்தார். அவர்கள் வருவதற்குள் முன்னால் ஓடிச் சென்ற வீரன் ஒருவன் கம்சனிடம் யானை கொல்லப்பட்ட விவரத்தை சொல்லிவிட்டான். கூட்டத்தினருக்கும் விஷயம் தெரிந்துவிட்டது. அந்த மாவீரர்கள் அரங்கில் நுழையவும் ஒவ்வொருவரும் கிருஷ்ணரை தரிசிக்கும் பாக்கியம் கிடைத்தது பற்றி மகிழ்ச்சி அடைந்தனர். பார்வையாளர்கள் வரிசைக்கு கிருஷ்ணரும் பலராமரும் சென்றனர். அப்போது சாணூரன், கிருஷ்ணா, பலராமா, ஏன் ஒதுங்கி நிற்கிறீர்கள்? போட்டியில் நீங்கள் பங்கேற்கவில்லையா என்று கேட்டான். கிருஷ்ணர் அவனிடம், சாணூரா, இங்கே பலத்திலும் வீரத்திலும் அனுபவத்திலும் சிறந்த வீரர்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் ஒருவருக்கொருவர் மோதினால்தான் போட்டி சுவாரஸ்யமாக இருக்கும். நாங்கள் சிறுவர்கள். எங்களோடு நீங்கள் மோதினால் பார்ப்பவர்களுக்கு ரசனை இருக்காது. மேலும் அது நியாயமும் அல்ல என்று சொன்னார். கிருஷ்ணா, நீங்கள் குவாலைய பீட யானையையே கொன்றவர்கள் என்ற தகவல் எங்களுக்கு நீங்கள் வரும் முன்பே கிடைத்துவிட்டது. அதை விடவா நாங்கள் பலசாலிகள்? அதனால் நீங்கள் எங்களோடு மோதலாம், வாருங்கள் என்றான். கிருஷ்ணர் சாணூரனையும் பலராமர் முஷ்டிகனையும் எதிர்த்து யுத்தம் செய்தனர். அவர்களது அடியை அந்த மல்லர்களால் தாங்க முடியாமல் கூக்குரலிட்டு இறந்தனர். அடுத்து மற்ற மல்லர்கள் சிலர் களமிறங்க அவர்களும் கொல்லப்பட்டார்கள். இதை கண்ட மற்ற மல்லர்கள் களத்திலிருந்து தப்பி ஓடிவிட்டனர். மக்கள் கைத்தட்டி மகிழ்ந்தனர். கம்சன் அதிர்ந்து போனான். கிருஷ்ண பலராமரை பாராட்ட மனமில்லாதது மட்டுமின்றி, வீரர்களே, இந்த கிருஷ்ணரையும் பலராமரையும் மதுராபுரியை விட்டு விரட்டி அடியுங்கள். இவர்களது தந்தை நந்தகோபன், தாய் யசோதா, வஞ்சகம் புரிந்த வசுதேவர், இவர்களுக்கு ஆதரவளித்த எனது தந்தை உக்கிரசேனன் உட்பட அனைவரும் கொல்லப்பட வேண்டும் என ஆணையிட்டான். கிருஷ்ணருக்கோ மகா கோபம். சற்றும் நியாயமின்றி நடந்த அந்த கொடியவன் மீது பாய்ந்தார். அவனது கிரீடத்தை தட்டிவிட்டார். அவனது தலைமுடியை பிடித்து இழுத்தார்.
ஆசனத்தில் இருந்து சரிந்து விழுந்த அவனை இழுத்து வந்தார். மல்யுத்த களத்தில் அவனை கொண்டு வந்து கீழே தள்ளினார். மார்பின் மீது ஏறி அமர்ந்தார். கம்சனுக்கு மூச்சு முட்டியது. ஒரே குத்தில் அவன் உயிரை விட்டான். அவனது உயிர் வைகுண்டத்தை அடைந்தது. கொடுமைக்காரனாயினும் சதா சர்வ காலமும் கிருஷ்ணரையே நினைத்தவன் அவன். அவரால் தனக்கு மரணம் ஏற்படுமோ என பயந்து கொண்டே சிந்தித்தவன். வைகுண்டத்தில் அவனுக்கு சாரூபிய சுரூபம் கிடைத்தது. இந்த சொல்லுக்கு நாராயணனைப் போலவே உருவமெடுத்தல் என்பது பொருள். வைகுண்டத்தில் இருப்பவர்கள் நாராயணனை வணங்கி நாராயண வடிவத்தை பெறுவார்களாம். அந்த வடிவத்தை கருணைக்கடலான நாராயணன் கம்சனுக்கு அளித்தருளினார். கீதையில் தத் பாவ பாவித் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஒருவன் பூமியில் இருக்கும்போது என்ன நினைக்கிறானோ அதற்கேற்ற மறுபிறவியை அடைகிறான். கம்சன் பயத்தின் காரணமாக கிருஷ்ணரை நினைத்தாலும் அவரையே நினைத்து கொண்டிருந்ததால் இந்த உயர்நிலையை அடைய முடிந்தது. கம்சனுக்கு கங்கர் என்பவர் உள்ளிட்ட 8 சகோதரர்கள் இருந்தனர். கிருஷ்ணரால் அவன் கொல்லப்பட்டதை அறிந்ததும் ஆத்திரமடைந்தனர். அவர்கள் கிருஷ்ணரை பழிவாங்க விரைந்து புறப்பட்டனர். தாய்மாமனை கொல்வதை வேதம் அனுமதிக்கவில்லை. ஆனால் கம்சனை கொல்ல வேண்டிய நிர்பந்தம் கிருஷ்ணருக்கு ஏற்பட்டது. ஏனெனில் கம்சனை கிருஷ்ணரை தவிர வேறு யாராலும் கொல்ல முடியாது என்பது அசரீரி வாக்கு. அதன் காரணமாக பகவான் இங்கே வேதத்தின் கட்டளையை மீற வேண்டியதாயிற்று. சரி, இது அனுமதிக்கப்பட்ட ஒன்றானால் இப்போது தன்னை தாக்க வரும் மற்ற தாய்மாமன்களை என்ன செய்வது? எல்லாருமே தேவகியின் சகோதரர்கள். இவர்களை அழிக்க ஒரே வழி தன் அண்ணன் பலராமன் தான். ஏனெனில் அவர் ரோஹிணியின் மகன். அவ்வகையில் எதிரே நிற்பவர்கள் தாய் மாமன்மார் ஆக முடியாது. அந்த 8 பேரையும் கொல்லும் பணியை பலராமர் ஏற்றுக்கொண்டார். குவலாயபீட யானையை கொன்றபோது கிருஷ்ணரும் அவரும் ஆளுக்கு ஒரு தந்தத்தை ஒடித்து வந்திருந்தனர். அந்த தந்தத்தை கொண்டு கம்சனின் சகோதரர்களை தாக்கினார் பலராமர். ஒருவர் பின் ஒருவராக அவர்களை கொன்றார். அப்போது தேவலோகத்திலிருந்து மலர் மாறி பொழிந்தது. கிருஷ்ணர் பலராமனின் வீரமான செயல்களால் யசோதையும் நந்தகோபனும் ஆனந்தமாகி கண்ணீர் வடித்து நின்றனர். கிருஷ்ணர் கடவுள் என்பது நன்றாக தெரிந்துவிட்டதால் அவரை தொட அவர்களுக்கு தைரியம் வரவில்லை. கிருஷ்ணரோ அவர்களின் பாதத்தில் விழுந்து ஆசி வழங்கச் சொன்னார். அவர் கடவுள் என்பதால் அவருக்கு ஆசி வழங்கும் தகுதி தங்களுக்கு இல்லை என கருதி அவர்கள் ஒதுங்கி நின்றனர். அப்போது கிருஷ்ணர் அவர்களிடம், தாயே, தேவகி என்னை பெற்றவள் என்றாலும் நீயே என்னை வளர்த்தாய். என் பால்ய பருவ விளையாட்டுக்களை நீயே ரசித்தாய் அம்மா. இந்த உடல் தாய் தந்தையின் உறவால் பிறக்கிறது. அதன் காரணமாக பெற்றவர்களுக்கு கடன்படுகிறது.
இந்த கடனை தீர்க்கும் அளவுக்கு சம அளவுள்ள பொருள் எவ்வுலகிலும் இல்லை. ஏனெனில் மனிதனாக பிறந்தவனுக்கு மட்டுமே எல்லாவற்றையும் அனுபவிக்கும் பாக்கியம் கிடைக்கிறது. மனித பிறவிக்கு மட்டும் இந்த உடலை விடுத்து இறைவனிடம் சேர்வதற்குரிய அறிவு தரப்பட்டிருக்கிறது. பெற்றவர்கள் வேறு, வளர்த்தவர்கள் வேறல்ல. அவ்வகையில் நீங்கள் என்னை ஆசீர்வதிக்க தகுதியுள்ளவர்கள் ஆகிறீர்கள். இதை கேட்டு மகிழ்ந்த யசோதை தம்பதியர் தங்கள் அன்பு மகனை வாரி அணைத்தனர். பலராமனுக்கு முத்தமழை பொழிந்தனர். அவர்களது கண்களில் கண்ணீர் பெருகியது. இதன் பிறகு தன் தாத்தா உக்ரசேனரை, அதாவது கம்சனின் தந்தையை சந்தித்தார் கிருஷ்ணர். இதனுடைய தொடர்ச்சியை நாளை காணலாம். இதை போல ஆன்மீக கதைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.